இளம் சிறார்களுக்கு நல்ல புத்தகங்களை கொடுத்து ஊக்குவித்து எதிர்கால தலைமுறை சிறப்பாக உருவாக்கினால் நாடு நன்றாக இருக்கும் என்று தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா, நூலக தந்தை அரங்கநாதன் ஆகியோர் நினைவாக ரோட்டரி சங்கம், விவேகானந்த கல்விக் குழுமம், திருக்குறள் பண்பாட்டு பேரவை, KPS மணி பேரவை, தமிழ் பல்லவி இலக்கிய வட்டம் ஆகியவற்றின் முன்னெடுப்பில் நிவேதிதா பதிப்பகத்தின் 22 சிறார் நூலகங்கள் வெளியீடு மற்றும் புத்தக கண்காட்சி நடைபெற்றது. பள்ளி தாளாளர் ராதாகிருஷ்ணன் புத்தக கண்காட்சியை தொடங்கி வைத்தார். நிவேதா பதிப்பகம் தேவகி ராமலிங்கம் ஏற்பாட்டில் நூல்கள் வெளியிடப்பட்டன. நூல்களை சீர்காழி பகுதியைச் சேர்ந்த பல்வேறு பிரபலங்கள், எழுத்தாளர்கள் பெற்றுக் கொண்டனர். சீர்காழி MLA Panneerselvam, முன்னாள் நகர்மன்ற தலைவர் கனிவண்ணன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். எழுத்தாளர்கள் கண்ணன், ராசி அழகப்பன், பட்டிமன்ற பேச்சாளர் குறிஞ்சிப்பாடி நவஜோதி, நெய்வேலி பாரதிகுமார் ஆகியோர் பங்கேற்று வாசிப்பை நேசிப்போம் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினர். பல்லவிகுமார் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். தொடர்ந்து நூலாசிரியர் தேவகி ராமலிங்கம் கூறுகையில், சீர்காழியில் ரோட்டரி சங்கம், விவேகானந்தா கல்வி நிறுவனம் உள்ளிட்டவைகள் முன்னெடுப்பில் 22 சிறார் நூலகங்கள் நிவேதா பதிப்பகம் மூலம் வெளியிடப்பட்டுள்ளது. 20 நூல்கள் திட்டமிட்டு இறுதியில் 22 நூல்கள் வெற்றிகரமாக வெளியிடப்பட்டுள்ளது. குறிப்பாக சிறார் நூல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. இந்திய மொழிகளில் எந்த மொழியிலும் இதுவரை வராத விதமாக தமிழ் மொழியில் 26 பெண் எழுத்தாளர்களின் படைப்புகள் ஞானசம்பந்தர் பிறந்த சீர்காழியில் வெளியிடப்பட்டுள்ளது. பெருமைக்குரிய விஷயம், எல்லோரும் இணைந்து கூட்டு முயற்சியாக இந்த 22 நூல்கள் வெளியிட்டுள்ளோம் என்று தெரிவித்துள்ளார். சீர்காழியில் 22 நூல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு சென்னையில் அண்ணா நூலகத்தில் 30 நூல்கள் வெளியீட்டு விழா நடந்துள்ளது. ஆழ வள்ளியப்பாவின் நூற்றாண்டு நினைவாக இன்றைய குழந்தைகள், சிறார்கள், மாணவ மாணவிகளுக்கு 30 வருடங்களுக்கு முன்பு உள்ள பழைய கதைகள், பாட்டுகளையே திரும்ப திரும்ப சொல்லிக் கொடுத்துள்ளோம் என்ற நிலையை மாற்றுவதற்காக நிவேதிதா பதிப்பகத்தின் ராமலிங்கம் துணைவியார் தேவகி ராமலிங்கம் நூல்களை வெளியிட்டுள்ளார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இது ஒரு வியாபார நோக்கம் இல்லாமல் சேவையாக, கல்வி பணியாக வெளியிட்டுள்ளார். எதிர்கால தமிழகத்தை உருவாக்குவதற்காக பல்வேறுபட்ட எழுத்தாளர்களை, வெவ்வேறு ஆளுமைகளை, குறிப்பாக நல்ல சிறுவர்கள் கதை எழுதுபவர்கள், சிறுவர்கள் பாட்டு எழுதுபவர்கள் ஆகியோரை தேடி பிடித்து அவர்களின் புத்தகங்களை தொகுப்பாக்கி வண்ண வண்ண படங்களுடன் பக்க வரைவுகளுடன் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் எளிய விலையில் தள்ளுபடியுடன் இந்த புத்தக கண்காட்சியுடன் நூல் வெளியிடப்பட்டுள்ளது. சென்னையில் நடக்க வேண்டிய விழாவை சீர்காழியில் நடத்தி வெற்றிகரமாக நூல்களை வெளியிட்டுள்ளார். எழுத்தாளராக, நடிகராக இருந்தாலும் கூட இது மாதிரி புத்தகங்கள் எழுதுவதிலும் அதை கொண்டு போய் சேர்ப்பதிலும் முழு ஆத்ம திருப்தி கிடைக்கிறது. எழுத்தாளர்கள் பதிப்பகத்திற்கு கரம் கொடுக்க புத்தகங்களை வாங்குவோம். பள்ளி மாணவர்களுக்கு, சிறார்கள், குழந்தைகளுக்கு சின்ன வயதில் நர்சரி ரைம்ஸ் ஆங்கிலத்தில் சொல்வது போல் இந்த சிறார் புத்தகங்களை சிறார்கள் குழந்தைகளுக்கு கொடுத்து புத்தகத்தில் உள்ள பாடல்களை 4 வரிகளை சொல்லி சொல்லி பரிசுகளை கொடுத்து சிறார்கள் குழந்தைகளை ஊக்குவிப்போம். புத்தகம் வாங்குவதற்கு குழந்தைகளுக்கு பணம் கொடுப்போம். வளரும் இந்தியாவை எதிர்கால தலைமுறையை சிறப்பாக உருவாக்கினால் நாடு நன்றாக இருக்கும், இந்தியா நன்றாக இருக்கும், உலகளவில் இந்தியாவிற்கு நல்ல பெயர் கிடைக்கும் என்று தெரிவித்துள்ளார்.
மாணவிகள் உருவாகி உலகெங்கும் பவனி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, பதவியில் இருக்காங்க, பொறுப்பில் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சிறப்பு பெற்ற ஒரு நிறுவனத்தோட அரங்கத்தில் இன்னைக்கு சென்னையில் இருக்கிற நிவேதிதா பதிப்பகத்தோட 22 சிறார் நூல்கள் வெளியீட்டு விழா இப்போ இவ்வளவு நேரம் இனிமையாக நடந்தது. என்னன்னா, ஏற்கனவே சென்னையில் 30க்கு மேற்பட்ட நூல்கள் அண்ணா நூலகத்தில் சென்னையில் வந்து வெளியீட்டு விழா நடந்துச்சு. அளவள்ளியப்பா அவர்களோட நூற்றாண்டு நினைவாக. அதே வந்து இன்னைக்கு குழந்தைகளுக்கு, இளம் சிறார்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு இப்போ நம்ம பழைய ஒரு 30-40 வருஷத்துக்கு முந்தின பாட்டையே கதையையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற நிலைமையை மாற்றுறதுக்காக நிவேதிதா பதிப்பகம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பத்திரிகையாளர் கழுகு ராமலிங்கம் அவர்கள் உருவாக்கின ஒரு பதிப்பகம். அவங்களோட துணைவியார் தேவகி ராமலிங்கம் அவர்கள் இன்னைக்கு வந்து இந்த ஒரு சேவை, இது வந்து வியாபார நோக்கத்தோடு செஞ்சதில்லை, ஒரு சேவை, கல்வி பணின்னே சொல்லலாம். எதிர்கால இந்தியாவை, எதிர்கால தமிழகத்தை உருவாக்குறதுக்காக பல்வேறுபட்ட எழுத்தாளர்களை, வெவ்வேறு ஆளுமைகளை, அதாவது நல்ல சிறுவர் கதை எழுதுகிறவங்களை, சிறுவர் பாடல் எழுதுகிறவங்களை, அதே மாதிரி எல்லாரையும் தேடி பிடிச்சி அப்படியே அவர்களுடைய புத்தகங்களை தொகுப்பாக்கி வண்ண வண்ண அட்டைப்படங்களோட, நல்ல பேஜ் லேஅவுட்டோட, பக்க வரைவுகளோட, படங்களோட, எல்லாரும் ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி, வாங்குற மாதிரி எளிய விலையில் தள்ளுபடியில் இன்றைக்கி கண்காட்சி, புத்தக கண்காட்சியோட இந்த விழாவை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன ஒரு மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னா, இது வந்து சென்னையில் நடக்க வேண்டிய விழாவை சீர்காழியில் நடத்தி அதை வெற்றிகரமாக பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கு இங்கே நமக்கு முன்னாள் நகர்மன்ற தலைவர் கனிவண்ணன் அவர்கள், அதே மாதிரி இந்த பள்ளியின் தாளாளர் நம்முடைய ராதாகிருஷ்ணன் சார் அவர்கள், மற்றும் ரோட்டரி சங்கம், இன்னும் திருவள்ளுவர் அமைப்பு, இப்படி எண்ணற்ற மக்கள், அறிஞர்கள், அதே மாதிரி கவிஞர் பெருமக்கள், எழுத்தாளர்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து இன்றைக்கி வந்து இந்த விழாவை சிறப்பாக செஞ்சுருக்காங்க. நான் வந்து தமிழ் திரையுலகத்தில் இயக்குனராக, எழுத்தாளராக, நடிகராக, ஒரு யூனியனிஸ்டாக, அதாவது தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர்கள் சங்கத்தில் துணைத் தலைவராக இருந்தால் கூட இந்த மாதிரி புத்தகங்கள் எழுதுறதுல, அதை வந்து கொண்டு போய் சேர்க்கறதுல மிகுந்த ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்குது.
அந்த ஒரு ஆத்ம திருப்திக்காக எங்கே நடந்தாலும், மும்பையில் என்னுடைய புத்தகம் வெளியானது, அதே மாதிரி சென்னையில், இப்போ சீர்காழியில், இந்த மாதிரி தமிழ்கூறு நல்லுலகம் எல்லா இடத்துலையுமே யாதும் ஊரே யாவரும் கேளுன்னு நம்ம தமிழர்கள், தமிழ் படிக்கிறவங்க, தமிழ் எழுதுகிறவங்க கிட்ட இந்த நிவேதிதா பதிப்பகம் இந்த ஒரு பணியை அப்படியே சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது தொடர நாம் எல்லாருமே அவங்களுக்கு கரம் கொடுப்போம், ஊக்குவிப்போம், புத்தகங்களை வாங்குவோம். நம்ம பள்ளி மாணவர்களுக்கு, சிறார்களுக்கு, குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்தே நர்சரி ரைம் ஆங்கிலத்தில் சொல்கிற மாதிரி தமிழில் இப்போ இன்றைக்கி புதுசாக வந்திருக்கிற இந்த புத்தகங்களை கையில் கொடுத்து ஒரு பாட்டு சொல்லு, 4 வரி சொல்லு அப்படின்னு சொல்லி பரிசுகளை கொடுப்போம், ஊக்குவிப்போம், புத்தகங்கள் வாங்க பணம் கொடுப்போம். இந்த எதிர்கால இந்தியாவை வளரும் தலைமுறையை சிறப்பாக உருவாக்கினால் தமிழ்நாடு நல்லாயிருக்கும், இந்தியா நல்லாயிருக்கும், உலக அரங்கத்தில் நமக்கு நல்ல பேர் கிடைக்கும் என்று உங்கள் அனைவருடையும் மன்றாடி நன்றியோடு வேண்டுகிறேன். வணக்கம்.